கல்வி, விளையாட்டு, ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் அனைத்து.
அனைத்து தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து பத்திரிகை ஊடகங்கள் உங்கள் அனைவருக்குமே எனது வண- புரட்சித் தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாங்கள் எங்களுடைய இந்த நோக்கமே வந்து அந்த நாங்க வந்து நா- அகில இந்திய புரட்சித் தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களுடைய ரத யாத்திரை நாங்கள் வந்து குமரி டு மெரினா வரை நாங்கள் ரத யாத்திரை ஆரம்பித்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட அது வந்து ஒரு மாசமாக நாங்க திட்டமிட்டு செயல்படுவதற்காக இப்பொழுது நடந்திருக்கின்ற ஆட்சியும் சரி, ஏற்கனவே நடந்த ஆட்சியும் மக்- சரியில்லாத காரணத்தினால் நாங்கள் எங்களுடைய புரட்சித் தலைவரின் கொள்கை வாரிசுகளாக நாங்கள் வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த எங்களுடைய திரும்ப மீண்டும் எங்களுடைய புரட்சித் தலைவரின் ஆட்சியை நிரூபிக்க வேண்டும், ந- நடத்த வேண்டும், தமிழ்நாட்டில் அவருடைய ஆட்சி வர வேண்டும். ஏன்னா ஏனென்றால் புரட்சி தலைவரை மறந்து இப்போது இருக்கின்ற அதிமுக முதற்கொண்டு நாங்கள் ஏற்கனவே கூறியிருக்கின்றோம், அண்ணாவை அவர்கள் கொண்டு விட்டார்கள், திமுக என்ற வார்த்தையை வரக்கூடாது, இனிமேல் புரட்சி தலைவருடைய கொடி கொடியினுடன் கூடிய ஆட்சிதான் நடக்க வேண்டும், கோட்டையிலே புரட்சி தலைவரின் கொடிதான் பறக்க வேண்டும் என்று மக்களிடம் நாங்கள் நேரடியாக கூறிய பொழுது அவர்கள் அனைவருமே அதற்கு அதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே புரட்சி தலைவர் அகில இந்திய புரட்சி தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகம் இனிமேல் அடுத்த நடவடிக்கையாக எங்களுடைய முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் நாங்கள் ரத யாத்திரை சென்று அத்துணை ஏற்கனவே இருந்த இந்த அனை- அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைவர்களோ வேற பொறுப்பில் இருப்பவர்களோ அவர்களெல்லாம் விட்டுவிட்டு புரட்சித்தலைவருடைய தொண்டர்கள் ரசிகர்கள் மட்டும் வந்தால் போதும் என்று நாங்கள் கூறியிருக்கின்றோம். மக்களுடைய செல்வாக்கோடு நாங்கள் வந்து மீண்டும் புரட்சி புரட்சி தலைவருடைய ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் இருக்கின்றோம். புரட்சி தலைவருடைய கொள்கைகள் என்னென்ன என்று லஞ்சமற்ற ஊழலற்ற ஆட்சி அமைக்க வேண்டும், மக்களுக்கு அடிப்படை தேவையான பொருள்களுக்கு வந்து எந்த விதமான ஏற்றம் இருக்கக்கூடாது, அவர்களுக்கு எப்பொழுதும் போலதான் அடிப்படை தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று புரட்சி தலைவர் கூறினாரோ அவருடைய அவர்கள மக்களுடைய அந்த எண்ணங்களுக்கு தகுந்தவாறும் லஞ்சமற்ற ஆட்சியை நடத்த வேண்டும், ஊழலற்ற ஆட்சி நடத்த வேண்டும். அவர் வந்து ஆட்சி நடத்தும் போது எக்காரணத்தை கொண்டும் அவர் சொந்தம் சொந்தமாக ஆட்சியில் இருந்த பொழுது அவர் சம்பாதித்த காசுல தான் அவர் வந்து சொத்துக்கள் வாங்கியிருக்காரே தவிர வேற எந்த விதமான சொத்துக்களும் அவர் வாங்கவில்லை. அப்படி சம்பாதித்த சொத்துக்களையுமே மக்களுக்கு மத்தியில் கொடுத்து சென்று விட்டார். இப்பொழுது ம- உள்ள அரசியல்வாதிகள் அனைவருமே அரசியலுக்கு வந்து ஒன்றுமே இல்லாமல் வந்து அரசியலுக்கு வந்து சம்பாதித்து ஏகப்பட்ட கோடிக்கணக்கில் நூறு கோடி ஆயிரம் கோடி சம்பாதித்து வச்சிருக்கார்களே தவிர மக்களுக்கான ஆட்சி நடத்தவில்லை. மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு இலவசங்களை கொடுத்து அவர்களை அடிமையாக்கி வைத்திருக்கார்கள். எனவே அதை நாங்கள் அடியோடு ஒழிக்க வேண்டும் என்றும், இரண்டாவதாக மது மதுவை நாங்கள் அஹ், க- வந்து இரண்டு ஆட்சியிலுமே வந்து மதுவை ஒழிக்கவே இல்லை. மதுவை நாங்கள் நி- நிச்சயமாக ஒழிப்போம். மதுவை கொ- மக்களுக்காக கொடுத்து கொடுத்து சி- குடிக்க வைத்து குடிக்க வைத்து சிந்திப்பு சிந்தனை இல்லாமல் ஆக்கிவிட்டார்கள். ஆகவே மதுவை நாங்கள் நாங்கள் வந்தால் மதுவை ஒழிப்போம்.
மக்க- மக்களுக்கு ஏற்ற ஆட்சியாக நாங்கள் கொடுப்போம். இதுதான் எங்கள் புரட்சித் தலைவருடைய நோக்கமாக இருந்தது. மக்களுக்கான ஆட்சியை நாங்கள் திரும்ப திரும்ப நடத்த வேண்டும், திரும்ப உருவாக்கும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் நாங்கள் வந்திருக்கின்றோம். அடுத்தபடியாக நாங்கள் வந்து கல்வி கல்வி தரமான கல்வியும் மருத்துவம், விவசாயத்துக்கு விவசாயிகளுக்குள்ள தேவை. இப்பொழுது நான் ரெண்டு ஆட்சியிலுமே விவசாயிகளுக்காக எதுவும் செய்த மாதிரி தெரியவில்லை. ஒரு விவசாய பொருள்களுக்கும் சரி, எதுவும் சரி, விவசாயிகளுக்கு ஒரு கட்டணம் கூட கட்டி தர முடியாத சூழ்நிலை இப்ப அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அவர் விவசாயமும் சரி, கல்வி தரத்தையும் சரி, மரு மருத்துவ தரத்தையும் சரி நாங்கள் உயர்த்துவோம். அப்ப ஏ, மக்களுக்கான ஒரு ஆட்சியை கொண்டு வர வேண்டும். தமிழ்நாட்டிலே ஒரு நல்ல ஆட்சியை கொண்டு வர என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் வந்திருக்கின்றோம். நாங்கள் வந்து ஏற்கனவே கொள்ளையடித்தால் எந்த எங்களுடைய கட்சியில் எந்த விதமான கிரிமினல்ஸும் நாங்கள் சேர்க்க மாட்டோம்னு சொல்லி நாங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறோம். வரும்போது எப்படி சுத்தமாக வர வேண்டுமோ அதே மாதிரி சுத்தமாக இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றோம். எனவே எங்களுடைய புரட்சித் தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு உங்களுடைய ஆதரவும் தமிழ்நாட்டு மக்களுடைய ஆதரவும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.